ஒரு கிறிஸ்டின் வீட்டில் பைபிள் இருக்கு, அதே மாரி ஒரு முஸ்லீம் வீட்டில் குர்ஆன் இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு ஹிந்துவா இருக்கோம். நம்ம வீட்டில் ஏன் ஒரு நம்ம இந்த மதம் இந்துக்குள்ள வேதத்தை நம்ம கட்டாயப்படுத்த முடியல? இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஏன் இந்து வேதத்தை நம்ம படிக்கல? ஒரு கிறிஸ்டின் வீட்டில் பைபிள் இருக்கு, அதே மாரி ஒரு முஸ்லீம் வீட்டில் குர்ஆன் இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு ஹிந்துவா இருக்கோம். நம்ம வீட்டில் ஏன் ஒரு நம்ம இந்த மதம் இந்துக்குள்ள வேதத்தை நம்ம கட்டாயப்படுத்த முடியல? இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஏன் இந்து வேதத்தை நம்ம படிக்கல? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யா அல்லாஹ், நான் வந்து என்னோட பேர் வந்து முகமது, பழைய பேர் ராமச்சந்திரன். எங்கள் அப்பாவோட பேர் செல்வராஜ், எங்கள் அம்மாவோட பேர் பவுனம்மாள். நான் வந்து ஒரு எஸ்சி குடும்பத்தை சேர்ந்த பையன், அதாவது பறையர் இனத்தை சேர்ந்தவன். எனக்கு வந்து எப்படி நான் இஸ்லாத்துக்குள்ளே வந்தேன்ங்கிறது தான் நான் இப்போ இதை உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். எனக்கு படிப்பு அறிவு ரொம்ப கிடையாது. 6வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதே 4 வருஷம் படித்தேன். அந்த 6வது கிளாஸ்லேயே 4 வருஷமாக உட்காந்துருந்தேன். அந்த படிப்புன்னு என்னன்னு எனக்கு புரியல. அப்புறம் ஒரு கட்டத்தில் மறுபடியும் 4 வருஷம் கழித்து திரும்ப 7th 7ஆம் வகுப்புக்கு போனேன். அங்கேயும் எனக்கு படிப்பு வரல. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். சரி, நமக்கு படிப்பு சரியாக வரல, வேலைக்கு போக ஆரம்பிச்சிடும் இருந்துட்டேன். இப்படி நான் வேலைக்கு கிடைக்கிற வேலைக்கு நாங்கள் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பம் தான். கூலி வேலை செஞ்சு தான் எங்களுக்கு வாழ்வாதாரம். அந்த மாரி இருந்தபோது நான் கொத்தனார் வேலை, கம்பி வேலை, சென்ட்ரிங் வேலை, இந்த மாரி வேலைக்கு கட்டட சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அந்த மாரி வேலைக்கு போயிட்டு இருந்தப்ப எனக்கு வந்து எப்படின்னா ஒரு நான் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு முருகன் டாலர் போட்டிருப்பேன். நான் வந்து இப்போ எப்பவுமே இறைவன் முருகன் முருகன் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இறைவன் மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடாக இருப்பேன். ஆனால் கோயிலுக்கு போக மாட்டேன். இறைவனுக்கு பயப்படுவேன். நம்ம வேலை செய்யும் போதும் எது செஞ்சாலும் நம்ம கடவுளுக்கு பயந்து செய்யணும், நம்ம எதுவும் யாரையும் எதுவும் ஏமாற்றக்கூடாதுன்ட்டு பயப்படுவேன். ஆனால் கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போக மாட்டேன். எப்போதும் இறைவன் நினைப்பிலே இருப்பேன். எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கீழே வந்து இந்த பேப்பர் முருகன் சாமி படம் பேப்பரில் ஏதாவது கீழே கிடந்துச்சுன்னா அதை எடுத்து என்ன கடவுளோட படம் இப்படி கிடக்கு இன்னும் எடுத்து பத்திரப்படுத்திடுவேன். அதே போல் இந்த மெழுகுவர்த்தி ஃபோட்டோவில் வந்து இருக்கும், மெழுகுவர்த்தி ஃபோட்டோவில் வந்து மாதா படம் இதெல்லாம் இருக்கும், அதுவும் கீழே கிடக்கும். அதையும் எடுத்து என்னடா இப்படி கடவுளோட படம் இப்படி வந்து கிடக்குன்னு. ஏன்னா நான் வேளாங்கண்ணிக்கு வந்து எங்கள் தெருவில் வந்து எல்லாம் வேளாங்கண்ணிக்கு போவாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் வேளாங்கண்ணிக்கு நடந்து போவோம். 2 வருஷம் நடந்து போயிருக்கேன். நான் எந்த சாமியும் ஒதுக்க மாட்டேன். எப்போ பார்த்தாலும் வந்து கடவுளே, பிள்ளையாரப்பா, இயேசுவே, இயேசுரத்தான் இப்படிதான் சொல்லுவேன். அப்படி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த மாரி நான் ஹெல்ப்பர், அப்போ வந்து கொத்தனாருக்கு வந்து ஹெல்ப்பராக இருக்கிறப்ப ஒரு பெரிய ஒரு அனுபவப்பட்ட ஒரு பெரிய மேஸ்திரி, அவங்கள்ட்ட நான் இப்போ பொருள் எது தண்ணி கொண்டு போய் கொடுத்தாலும் இல்லை பொருள் கலவை கல் எது கொண்டு போய் கொடுத்தாலும் அம்மா மாதா தாயே பிள்ளையாரப்பா வெக்காளியம்மா முனியா காளியத்தா இப்படிதான் ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்னடா இந்த மாரி எந்த எந்த சாமியை பார்த்தாலும் எல்லாம் ஏதாவது ஒரு சாமியை கும்பிட்றான்ட்டு சொல்லுவாங்க. ஏன் நான் இப்படி சொல்றீங்கன்னு சொல்றாங்க. நீ என்னடா இந்த ஊர்ல உள்ள சாமியெல்லாம் வளைச்சு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்க, ஏதாவது ஒண்ணு கும்பிடுன்னு சொல்லும் போது, இல்லைண்ணா நான் அப்படிதான் கும்பிடுவேன், இல்லை அந்த மாதிரி செய்யக்கூடாதுடா, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, இது பார்த்துக்கணும் அது விட்டுடும், அது பார்த்துக்கணும் அது விட்டுடும், அது பார்த்துக்கணும் அது விட்டுடும், கடைசியில உனக்கு எதுவுமே உதவாம போயிடும்டான்ட்டு சொன்னாங்க. பரவாயில்லண்ணா, எனக்கு எதுவும் உதவலானாலும் பரவாயில்ல, ஆனா நான் எல்லாரும் கடவுள் தானே, என்னால விட்டு கொடுக்க முடியாது, நான் வணங்குவேன் தான்ட்டு ரொம்ப ஒரு இதாக இருப்பேன். ரொம்ப எப்போ பார்த்தாலும் இந்த முருகன் டாலர் போய் போட்டிருக்க கூட நான் ஏற்கோல பாத்ரூம் டாய்லெட் போனால் கூட என்ன பண்ணுவேன்னா, என்னடா நம்ம அஸ்தம் இது போகிறோம், அந்த நேரம் இந்த டாலர் இங்கே போட்டிருக்கோம்னு எடுத்து சட்டைக்கு பின்னாடி விட்டுருவேன். அந்த அளவுக்கு வந்து இதாக இருந்தேன். இறைவனோட அருளால நான் அதுக்கப்புறம் ஒரு 34 வயசு ஆயிடுச்சு. 34 வயசு. ஆனால் எனக்கு இன்னும் 45 வயசு ஆகுது, நான் இன்னும் கல்யாணம் ஆகல. ஏன்னா 30 நாங்கள் வீடு கட்டு என்னோட கூட பிறந்தவங்க 2 பேர், அவங்களும் 2 பேரும் கல்யாணம் ஆகி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு தான் கல்யாண பேச்சு எடுத்தாங்க. ஏன்னா நாங்கள் வயசு கடந்து தான் கல்யாணம் அண்ணனுக்கெல்லாம் பண்ணணும். ஏன்னா நாங்கள் வீடு லோன் போட்டு வீடு கட்டணும், அந்த கடனில் மாட்டிக்கிட்டதுனால கொஞ்சம் மீண்டு வர முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த மொனக்கட்டை விற்று தான் வீட்டை வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தங்கச்சியை நிக்கா பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் அண்ணனுக்கு பண்ணியாச்சு. எனக்கு 34 வயசு நெருங்கிடுச்சு. சரி அடுத்து தம்பிக்கு பண்ணிடலாம் வந்து நாங்கள் அந்த இருந்தோம். அந்த பார்த்தா அந்த நேரம் தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணிட்டான்னா, எனக்கு வந்து 34 வயசுக்கும் போது எனக்கு நான் ஒரு 10 வயசுலேருந்து ஒரு வீட்டில் முஸ்லீம் வீட்டில் வேலை பார்த்தேன். எங்கள் பாட்டி வந்து முஸ்லீம் வீட்டு வேலைக்கு போயிருந்தாங்க. அப்போ அவங்களோட நான் வந்து ஒரு 10 வயசு 12 வயசு இருக்கும் போது அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போவேன். 6வது படிக்கும் போது நான் அவங்க வீட்டுக்கு அவங்களோட பாட்டியோட போய் நெல் அவிப்பாங்க, நெல் அவிக்கிறதெல்லாம் கொட்டி போய் ஹெல்ப் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் செய்வேன். நான் வேலை செய்யறதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அந்த மாரி நீ உன் பேரனையும் அழைச்சிட்டு வா, நல்லா வேலை செய்கிறான், எது சொன்னாலும் கேட்குறான், தட்ட மாட்டான்ட்டு அவங்களும் வர சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க வீட்டிலே தான் இருந்தேன். அவங்க வீட்டிலே ஒரு 20 வருஷமா இருந்தேன். அவங்க மூலியமாக தான் எனக்கு வந்து அல்லாஹ் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். அவங்க சம்மந்தி மூலியமா மலேசியாவுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ கல்யாணம் பேச்சு அப்போ தான் எடுத்தாங்க. நான் இப்போ தம்பி கல்யாணம் பண்ணிடலாம், வயசு அவனுக்கு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுன்ட்டு நான் கல்யாணம் பேச்சு எடுக்கும்போது நான் மலேசியா இல்லைம்மா, நீ இந்த மாரி பொண்ணு பார்த்து வை, பொண்ணு பேசி வைங்க, நானும் மலேசியா போயிட்டேன். ஏன்னா நான் வந்து கொத்தனார் வேலை செய்யறதுனால ஹெல்ப்பர் வேலை செஞ்சு அதுக்கப்புறம் கொத்தனார் வேலை செய்ய ஆரம்பித்தேன். அது செஞ்சும் போது நம்ம எப்படியாவது நம்மளாம் நம்ம சம்பாதிக்கணும், படிப்பு தான் நமக்கு வரல, நம்ம இந்த கொத்தனார் வேலையை வச்சு எப்படியாவது சம்பாதிக்கணும்ன்ட்டு என்ன பண்ணேன்னா, நான் பணம்லாம் கொஞ்சம் கடன்லாம் ரெடி பண்ணி எங்கள் அண்ணியோட காசுலாம் அங்கே பத்தாதனால எங்கள் அண்ணியோட நகையும் கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் கொடுத்து பணம் வாங்கி ஒரு 1.5 லட்ச ரூபா மாரி ரெடி பண்ணினேன். ரெடி பண்ணி நம்ம எப்படி பண்ணோம்னா, அப்போ வந்து ஒரு 15,000 ரூபா நான் ரெடி பண்ணப்போ 15,000 ரூபா இருந்தால் ஒரு டாய்லெட் பாத்ரூம் கட்டிடலாம் சின்னதாக. அதை மாரி நம்ம வந்து கட்டி கொடுத்துட்டு தவணை முறையில் இன்ஸ்டால்மெண்ட்ல ஒரு லாபம் வச்சு நம்ம வசூல் பண்ணிப்போம். அந்த ஸ்கீமை நம்ம செய்யும். ஏன்னா டாய்லெட் பாத்ரூமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு முக்கியமானதாக இருக்குது. அதுலேருந்து நம்ம ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கப்போர்டு கட்டி கொடுக்கறது, வீட்டுக்கு ஃப்ளோரிங் போட்டு கொடுக்கறது, இந்த சின்ன சின்ன ஒரு 10,000 15,000க்குள்ள வேலையெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்துட்டு நம்ம தவணை முறையில் அப்படியே பணத்தை வாங்கிப்போம். நமக்கும் நம்மளும் ஒரு 4-5 பேர் வச்சுட்டு வேலை செய்யலான்ட்டு இருந்தப்ப இந்த பணம்லாம் ரெடி பண்ணி செஞ்சு ஆரம்பிச்சோன்னா பூஜையும் போட்டோம். கணபதி ஹோமெல்லாம் பண்ணி அதெல்லாம் ஆரம்பித்தோம். பூஜை தான் செய்ய முடிஞ்சதை தவிர திரும்ப அந்த தொழிலை ஆரம்பிக்க முடியல. அல்லாஹ் தாலா என்னை அந்த ஆரம்பிச்சிருந்தா விட நான் மலேசியாவுக்கு என்னால் போயிருக்க முடியாது. அந்த பணம் வந்து வேற வழியில் அப்புறம் போய் லாக் ஆயிடுச்சு. நாங்கள் பணம்லாம் செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நம்ம நகை இன்னொருத்தவங்கள்ட்டையும் வாங்கி நான் வளர்ந்த வீட்லையும் ஒரு வக்கீல் தாஜுதீன் வீடு கும்போணத்தில் அவங்கள்ட்ட இருந்தும் நான் நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் நான் ஹெல்ப் தரேன்னு சொல்லி அவங்களோட நகையெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க நகையெல்லாம் வடை வைக்கும் போது அவங்க நகையும் இதாயிடுச்சு. சரி இவங்க நகத்தெல்லாம் மீட்டு கொடுக்கணுமேனு நம்ம மலேசியா போனாதான் மீட்டு கொடுக்கலாம்ன்ட்டு தான் நான் அங்கே போயிட்டேன். அங்கே போனோன்னா இந்த மாரி மளிகை கடைக்கு, அப்போ அங்கே வந்து நாங்கள் கொத்தனார் வேலை செஞ்சேன். ஆனால் நான் மளிகை கடைக்கு அங்கே போனேன். எனக்கு கேஸ் போடுற வேலை தான். மளிகை கடையில் ஜாமான் கொண்டு வந்து கொடுக்குறது, இப்போ இறக்குறது, இதெல்லாம் அடுக்கி வைக்கிறது தான் என்னோட வேலை. மலேசியாவுக்கு அங்கே போய் 4 வருஷம் இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் 4 வருஷம் இருந்தேன். அங்கே போய் தைப்பூசத்துக்கு காவடி எடுத்தேன். அங்கே மலேசியாவில் பத்திக்கை நான் இருந்தது வந்து செந்துல் பாசார். அதுலேருந்து நடந்து போனால் ஒரு மணி நேரம் ஆகும். அந்த கோயிலுக்கு 2 தடவை நடந்து போயிருக்கேன். பஸ்ஸு கிடைக்காதனால 2 தடவை நடந்து போயிருக்கேன். 2 ரிங்கெட்டு கொடுத்து மலேசியாவுக்கு போகணும். அது 2 தடவை நடந்து போயிருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு கடையை சாத்துவாங்க. அந்த மாரி சாத்துறப்ப நான் கோயிலுக்கு போயிடுவேன், முருகன் கோயிலுக்கு போயிடுவேன். ஏன்னா எனக்கு முருகனா எனக்கு ரொம்ப ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால அங்கே போயிட்டு காவடி தைப்பூசத்துக்கு காவடி எடுத்தேன். 2 வருஷம் காவடி எடுத்தேன். காவடி எடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு அங்கே உள்ளது தெரியாதனால அங்கே உள்ள ஒரு பூசாரி என்ன எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் 200 வெள்ளி 250 வெள்ளி அவங்கள்ட்ட பணம் கொடுப்பேன். அவங்க எனக்கு காவடி இந்த இதுக்கு சம்மந்தப்பட்டதெல்லாம் சொல்லி இப்படி இருப்பது தான் இருப்பா, இப்படி இருப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதேமாரி நான் இருந்துட்டு அதேமாரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக அதெல்லாம் செய்வேன். அதையும் செஞ்சேன், காவடியும் எடுத்தும் போனேன். அதுக்கப்புறம் இதுலேயும் எனக்கு வந்து என்னன்னா, எனக்கு ஒரு விஷயம் வந்து டக்குன்னு புரியாது, ஒரு டியூப்லைட் மாரி. ஆனால் ஒரு விஷயம், அந்த விஷயம் புரிகிற வரைக்கும் அதை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ ஒரு வீடு கட்டுறேன், வீடு கட்டுனா ஒரு பீம் ஏதாவதுன்னா கிராக் ஆச்சுன்னா அந்த கிராக் எதனால ஆச்சு, என்ன காரணம், சிமெண்ட் நம்ம சரியா போடலையா, இல்லை பீமை சரியா பிடிக்கலையா, அதுக்குன்னு ஒரு காரணம் இருக்கும்ல, அதோட காரணம். ஏன்னா அடுத்த தடவை நான் செய்யும் போது அந்த தவறு நடக்கக்கூடாது, அதோட எதனால அந்த வெடிப்பு வந்துச்சு, ஏன்னா அதை ரொம்ப நைட்டெல்லாம் தூங்க மாட்டேன், அதை பத்தி தான் யோசிப்பேன். அந்த மாரி தான் மலேசியாவுக்கு போனேன்னா எனக்கு வந்து என்னடா நான் அங்க போனா அது வந்து அங்க ஒரு முஸ்லீம் நாடு, அது எல்லாரும் இந்திய தமிழர்களும் இருக்காங்க, ஆனா நாடு முஸ்லீம் நாடு அது. அவங்க முஸ்லீம் எல்லாரும் முஸ்லீமா இருக்காங்களே, நம்ம நாட்டுல மட்டும் எப்படி இந்த மாரி ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் இப்படிலாம் இருக்காங்கன்ட்டு எனக்கு கொஞ்சம் நான் இது ஏன்னா தான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசம் வந்தால் தேட ஆரம்பிச்சிடும், இது என்ன காரணம்னு இப்படி அதோட உண்மை என்னன்னு தேட ஆரம்பிச்சிருவேன். தேட ஆரம்பிச்சேன். சரி, கடவுளுங்கிறதுனா நம்ம வந்து பார்க்கவும் முடியாது, தொடவும் முடியாது. இவங்கெல்லாம் இந்த மாரி எனக்கு ஆரம்பத்துல வந்து இதுதான் சாமி, இங்க வந்து இந்தியாவில் வந்து 34 வயசு வரைக்கும் இருந்தேன். இருந்தப்ப சரி இதுதான் நம்ம சாமி, இதுதான் நம்மளோட வாழ்க்கை, இதுதான் நம்மளோட வழிமுறைன்ட்டு இப்படியே இருந்தேன். அப்புறம் அங்க போனேன்னா அங்க உள்ள வித்தியாசம்லாம் பார்க்கும்போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு புரிஞ்சுது கடவுள். ஏன்னா கடவுளுங்கிறவன் யாரு, அவன் வந்து நமக்கு பெரிய ஒரு அத்தாட்சியா கொடுத்துருக்கிறதே வந்து அவனை நம்ம பார்க்கவும் முடியாது, தொடவும் முடியாது. அதுதான் மிகப்பெரிய அத்தாட்சியா நமக்கு கொடுத்துருக்கான். இப்போ நான் அப்படி எப்படின்னா எனக்கு படிப்பு எனக்கு சரி எப்படின்னு தேட ஆரம்பிக்கும் போது சரி நம்ம எப்படி இந்த மாதிரிலாம் இவங்க மட்டும் எல்லாருமே முஸ்லீமா இருக்காங்களே, நம்ம நாட்டுல மட்டும் எப்படி ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு கடவுள்னு இப்படி இருக்காங்களேன்ட்டு இப்படியே தேட ஆரம்பிச்சேன். கோயிலுக்கும் போயிட்டு இருக்கேன், இதையும் தேடிக்கிட்டு இருக்கேன். தேடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அவங்க கூட கேட்பாங்க, அங்கே உள்ள நம்ம தமிழர்கள்லாம் வந்து என்ன தம்பி எப்போ பார்த்தாலும் நான் லிஃப்ட்ல போகும்போது எல்லாம் சேர்ந்து தான் போவோம், லிஃப்ட்ல நான் கேஸ் எடுத்துக்கிட்டு டெலிவரி பண்ண போவேன். அப்போ கேட்பாங்க, என்ன தம்பி எப்போ பார்த்தாலும் ஒரு யோசனையிலே இருக்கீங்கன்னா. நான் அப்போ அவங்கள்ட்ட நான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன். அது சொல்லாமல் இல்லைக்கா கேஸ் போட்டேன், அதை வந்து கணக்கு காசு எவ்வளோ எத்தனை கேஸ் கொடுத்தோன்னோ இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு இருந்தேன்னு இப்படி மாற்றி சொல்லிடுவேன். நான் இதை வந்து இது பண்ணியே யோசனை பண்ணிட்டு இருக்கேன், எப்படி இந்த மாதிரிலாம் இருக்கு, எப்படி இவங்க சரி நம்ம வந்து இவங்க ஒரு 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 கிறிஸ்டின் வீட்டில் பைபிள் இருக்கு, அதே மாரி ஒரு முஸ்லீம் வீட்டில் குரான் இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு ஹிந்துவா இருக்கோம். நம்ம வீட்டில் ஏன் ஒரு நம்ம இந்த மதம் இந்துக்குள்ள வேதத்தை நம்ம கட்டாயப்படுத்த முடியல. இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஏன் இந்து வேதத்தை நம்ம படிக்கல, நம்ம வேதத்தை ஏன் படிக்க விடல, ஏன் அந்த மாதிரி நம்ம எஸ்சி, நான் எஸ்சி மதத்தை பெரிய சமூகத்துல இருந்தாலும் என்னோட நான் வந்து இந்து, நான் வந்து எப்ப பார்த்தாலும் கடவுளுக்கு சாமிக்கு பயந்து தானே இருந்தேன். அப்ப இந்து வேதம் இப்போ ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்டினும் பைபிளை ஓது இது பண்றாரு, அவர் எவ்வளவு ஏழ்மையா இருந்தாலும் எவ்வளவு வசதியாங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட பைபிள் இருக்கு. அதே மாதிரி குரான் உள்ள முஸ்லீம் வீட்லயும் எவ்வளவு ஒரு ஏழ்மையாளா இருந்தாலும் அவங்களும் வசதி உள்ள இருந்தாலும் குரான் இருக்கு, கரெக்டா குரான் இருக்கு, ஓதுறாங்க போறாங்க. ஆனா நம்ம வந்து ஏன் ஓத முடியல இன்னும் இப்படி? சரி நம்ம வந்து கடவுளோட வார்த்தை எதுல இருக்கு? ஒண்ணு நம்ம பகவத்கீதைங்கிறாங்க, ரிக்வேதங்கிறாங்க, அப்புறம் பைபிளுங்கிறாங்க, இது திருக்குறானுங்கிறாங்க. இப்ப இதோட எப்படி இருக்கு, நம்ம வந்து படிக்க தெரியாது. ஆனா இதை வந்து என்ன பண்ணலாம், படிச்சவங்கள்ட்ட இருந்து விஷயத்தை கேட்போம், நம்ம அதுல இருந்து நம்ம உண்மையை கண்டு எடுத்துடலான்ட்டு குரான் படிச்சவங்கள்ட்ட குரானை பத்தி கேட்பேன், பைபிள் படிச்சவங்கள்ட்ட பைபிளை பத்தி கேட்பேன், இந்து வேதத்தை படிச்சவங்கள்ட்ட இந்து வேதத்தை பத்தி கேட்பேன். அப்ப எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு இந்த விஷயத்தையே தேடி தேடி. 2014 நான் மலேசியா போயிட்டேன். 2017 தான் நோன்பு மாசம், 17 6வது மாசம் நோன்பு மாசம் நான் களிமா சொன்னேன். 11வது நோன்பு அப்பயே நான் வந்து அந்த 2 வருஷம் தான் காவடி எடுத்தேன். 2 வருஷம் நிப்பாட்டிட்டேன். அந்த விஷயத்தை தேட தேடங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு புரியும் போது இந்த காவடி எடுக்கிறது வேலையெல்லாம் நிப்பாட்டி குறைச்சிக்கிட்டேன். நம்ம முதல்ல படைச்சவன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வைக்கிற அன்பும் பக்தியும் இப்போ அது பொய்யாயிடக்கூடாது. ஏன்னா நான் உண்மையா பக்தியா தான் இருக்கிறேன். ஆனா அந்த படைச்சவன்கிட்ட போய் அது யாருன்னு சேர்ந்தாதானே அது உண்மையாகும். இப்ப எங்க அம்மா இருக்காங்க, என் அம்மா அப்பா இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணிவிடை நான் கரெக்டா செஞ்சாதான் அது வந்து நான் இருக்கிற அவங்க மேல பாசமா இருக்கேன், அன்பா இருக்கேன்னு அவங்களுக்கு தெரியும், கிடைக்கும். எங்க அம்மா அங்கேயே ஒரு பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு, எங்க அம்மா அப்பா அங்க மாரி ஏதாவது ஒரு சிலையை செஞ்சு வச்சுக்கிட்டு உங்க நாம வந்து சாப்பாடு விட்டுறோமா, தேனால அபிஷேகம் பண்றான்னு சொன்னா அது உண்மையாகுமா? நான் பக்தியா அன்பா தான் செய்யறேன். ஆனா அவங்களுக்கு வந்து அது உண்மையா போய் கிடைக்காது. அதுமாரி நம்மளை படைச்ச இறைவன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்ட்டு நான் அந்த வந்து, ஏன்னா நம்மளுக்கு எனக்கு பெரிய ஒரு விஷயம் வந்து டார்கெட் என்ன கிடைச்சதுன்னா, இறைவனை வந்து நம்ம பார்க்கவும் முடியாது, தொட முடியாது. இது பெரிய முக்கியமா இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான். அப்படிங்கும் போது இப்ப இந்த இறைவனோட வார்த்தை எதுல இருக்கு? 3, ஒண்ணு இந்து வேதத்தை மட்டும் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா பைபிள் வேதத்தை மட்டும் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா திருக்குறானை கொடுத்துருக்கலாம். 3 வேதம் எதுக்கு கொடுக்கணும்? 3 வேதம் எதுக்கு கொடுக்கணும்னா, நமக்கு அந்த இறை அல்லாஹ் வந்து பாருங்க எவ்வளவு ஒரு கருணை உள்ளவன், எவ்வளவு இரக்கம் உள்ளவன் பாருங்க. அவனோட படைப்புகள்ல ஒவ்வொரு படைப்புலையும் படிப்புன்னு இருக்கு. இந்த ஜாதிங்கிறதும் ஒரு படிப்பினம் தான். ஆனா இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இதுதான் ஜாதி, இந்த ஜாதி, இந்த மேல் ஜாதி, கீழ் ஜாதி, இப்படிதான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு விஷயமும் அல்லாவோட படைப்புல படிப்புன்னு இருக்கு. இங்கும் போது நான் இப்ப என்ன பண்ணேன்னா, சரி நம்ம வந்து இந்த இந்து வேதத்தை முதல்ல அந்த இதை பார்ப்போம், எப்படி வந்துச்சு என்னான்ட்டு கேட்டா, அதை பத்தி கேட்கும் போது யாருக்குமே இது எப்படி வந்துச்சுன்னு சொல்ல மாட்டுறாங்க. ரெண்டாவது அதுல என்னன்னா உருவ வழிபாடு வேற இருக்கு. கடவுளுங்கிறவனை பார்க்க முடியாது, தொட முடியாது, நல்லா நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா இந்த வழிபாடு இந்த ஒரு இதுல வந்து கடவுளை வந்து நேரா வச்சு வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயத்த இது பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏன் ஓத விடல, நம்மளை இந்து வேதத்தை வந்து நம்மளை ஏன் வந்து போத விடல, நம்மளை வந்து அந்த இந்து வேதம் நம்ம எந்த மதத்துல இருந்தாலும் நீ வந்து ஒரு இந்துவா இருக்கப்பா, நீ இந்த ரிக் வேதம் இதெல்லாம் ஓதி ஆகணுங்கிறது ஓத விடல. அப்ப கட்டாயப்படுத்தப்படல. அப்ப இது ஒரு பொறுப்பு வச்சுக்கிட்டான். ஏன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஒரு ஜாதி ஒண்ணு, இந்த ஜாதி வேற பிரிஞ்சு வேற அப்படி கிடக்குறாங்க. இது ஒண்ணு எல்லாம் எடுத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா பைபிளை பார்த்தேன். பைபிள் எப்படி வந்துச்சு, இந்த இந்து வேதத்தை வந்து சரி எப்படி வந்தது, இதுல வந்து எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனா ரிக் வேதம் இருக்கு, அந்த பகவத்கீதை இருக்கு, இன்னும் நான் எனக்கு நிறைய அந்த வேதங்கள்லாம் இருக்கு. ஆனா பேர் எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா படிப்புல அந்த அளவுக்கு நமக்கு டேலண்ட் கிடையாது, அதனால சொல்ல தெரியல. ஆனா இது எப்படி வந்துச்சுங்கிறது சொல்ல தெரியல. படிச்சவங்கள்ட்டயும் அந்த மாதிரி ஒரு ஐயர்கிட்ட கேட்பேன், இது வந்து கிருஷ்ண பகவான்கிட்ட வந்துன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சில பேர் என்னன்னா சிவபெருமான் வந்து உடுக்கடிச்சாரு, அந்த உடுக்குல இருந்து வந்துலான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மளால ஒரு இப்போ லாஜிக்கோட இல்லை, ஏத்துக்கவும் முடியல. கடவுளை தான் கடவுளை ஆமா அது வந்து அதாவது எப்படிங்கன்னா இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு வேதம் தான் கொடுத்துருக்கான். அந்த ஒரு வேதத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது மூணுமே ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அதுக்காக தான் இந்து வேதத்தை வந்து ஒரு மடியும் கொடுத்துருக்கான், கிறிஸ்தவ வேதத்தையும் வேற வேற. ஆனா அது அதுலயும் ப்ரூஃப் பக்காவா இருக்கு. ஏன்னா நம்ம நான் எடுத்த கண்டுபிடிச்ச ப்ரூஃபை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது இப்ப அதே மாதிரி இந்து வேதத்துல இப்படி இருக்குங்களா? ரெண்டாவது பைபிள் எப்படி கொடுக்கப்பட்டதுன்னா 40 தீர்க்கதரிசி மூலியமா கொடுக்கப்பட்டிருக்கு. 40 தீர்க்கதரிசின்னா அவங்க வந்து இறைவன் வந்து என்ன சொல்றான், உங்கள்கிட்ட வந்து உங்க உள்ளத்துல நான் வந்து இந்த எண்ணத்தை போட்டுறேன், நீங்க எழுதிடுங்க இப்படி சொல்றாங்க. அது எப்படி இருக்குன்னா, இப்ப நமக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து இப்ப எனக்கே வச்சிங்க, எனக்கு அமெரிக்கால எங்கேயோ தூரத்துல இருக்காங்க, எனக்கு வந்து உனக்கு 10 கோடி ரூபா நான் பணம் தரேன்ப்பா, இந்த பணத்தை வந்து நீ எழுதிக்கன்ட்டு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பணம் அங்கேயே தான் இருக்கு, நான் உன் உள்ளத்துல சொல்லி போட்டுட்டேன், நீ சொல்லிட்டேன், அந்த தகவலை சொல்லிட்டேன், நீ எழுதிக்க, நீ பணத்தை பெற்றுக்கொண்டு, பணத்தை கொடுத்தா தானே அது உண்மையாகும். பணத்தை அங்கேயே வச்சுக்கிட்டு அந்த பணத்தை 10 கோடி ரூபா நீ எழுதி வாங்கிட்ட, நீ எழுதிக்கன்னா அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? அந்த மாடல்ல தான் பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு என்னன்னா, பைபிளை வந்து இப்ப ஒரு நம்ம தமிழர்னா தமிழ்ல ஓதுறாங்க, கர்நாடகானா கர்நாடகாவில் ஓதுறாங்க, கேரளானா கேரளா மொழியில ஓதுறாங்க. எந்தெந்த இந்தியாவில் எந்தெந்த மொழியில இருக்காங்களோ அங்கங்க கிறிஸ்தவர்ல இருக்காங்க. அந்த மாரி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஓதுறாங்க. இறைவேதம்னா என்ன? இறைவேதம் வந்து இறைவனோட வார்த்தையை மீறக்கூடாது, அதுதான் இறைவேதம் அப்படின்னா இந்த மாரி. அப்ப ரெண்டாவது இந்த யாரால கொடுக்கப்பட்டதுங்கிற அந்த ஒரு விஷயம் எடுத்தா, ரெண்டாவது இந்த இறைவேதம் சுக்குநூறா உடையுது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போறாங்களே. யாரோட ஒரு இன்னமும் ஜாதியும் அதுல நம்ம அவங்கள வந்து நான் குறை சொல்லல, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃபை வச்சிருக்கிறத நான் எடுத்து சொல்றேன். யாரோட பக்தியும் அன்பும் இப்போ பொய் கிடையாது, எல்லாம் உண்மையானதுதான். ஆனா அது வந்து கரெக்டான நம்ம வந்து அதை தேர்ந்தெடு கரெக்டா கண்டுபிடிக்கணும்ல. இப்ப அறிவு நமக்கு ஆண்டவன் அல்லாஹ் இறைவன் வந்து என்ன கொடுத்துருக்கான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து 3 ஆற்றல் நல்ல, அந்த ஆற்றல் இல்லைன்னா இந்த உலகத்துல நம்ம மனிதனா வாழ முடியாது. 3 ஆற்றலா கொடுத்துருக்கான். அந்த 3 ஆற்றல் ஒன்று அறிவு, ரெண்டாவது மனசு, மூணாவது கண்ணு. இந்த 3 ஆற்றல்ல முக்கியமா வகிக்கிறது அறிவு தான். இப்ப நல்லா கண்ணு தெரிகிறவரும் நல்ல ஒரு நல்ல நார்மலான புத்திசாலி மனுஷனா இருக்காரு. அவரை கொண்டு நிப்பாட்டி ஒரு 3 பொருளை நிப்பாட்டுங்க. ஒரு மனிதனை நிப்பாட்டுங்க, ரெண்டாவது ஒரு யானையை நிப்பாட்டுங்க, மூணாவது ஒரு ஆட்டுக்குட்டியை நிப்பாட்டுங்க. அவரு கண்ணை கட்டி விட்டுருங்க. அந்த கண்ணை கட்டி விட்டுட்டு அவரை போய் தொட்டு பார்த்து இவர் இதை என்னன்னா அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்களா? கண்ணை மட்டும் தான் கட்டியிருக்காங்க. கண்ணை கட்டி விட்டுட்டு மனுஷனை தொட்டு பார்த்து இவர் மனிதன் சொல்லிடலாம், யானையை தொட்டு பார்த்து யானைன்னு சொல்லிடலாம், ஆட்டுக்குட்டி ஆட்டை தொட்டு பார்த்துட்டு ஆடுன்னு சொல்லிடலாம். இதே வந்து வாயும் கட்டி விட்டுட்டோம்னா அவருக்கு எழுத்து மூலியமாட சொல்லிடலாம். அப்ப நல்லா பேசவும் தெரியும், கண்ணும் தெரியுது, மனநோயாளியா இருக்காரு, அறிவு வேலை செய்யல. அவரை கொண்டு போய் கொடுத்து அவரை அதாவது சொல்ல முடியுமா? அவரை தெரிவிக்க முடியுமா? அப்ப இது முக்கியமா என்ன வருது, அறிவு தான் மிகப்பெரிய சக்தியா நமக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதை வச்சுதான் இந்த உலகத்தை நம்ம ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது இந்த அறிவை வந்து எதுக்கு கொடுத்துருக்கான்? இல்லைன்னா 3 வேதத்தை கொடுக்க வேண்டியது இல்லையா? ஏதாவது ஒரு வேதத்தையே கொடுத்துருக்கலாமே. ஒரு வேதம் ஏன் 3 வேதத்தை கொடுக்கணும்? வந்துட்டு இப்படிலாம் நான் தேட ஆரம்பிச்சேன் ஒவ்வொரு படைப்புலையும். இது எல்லாமே இது வந்து எப்படின்னா, இப்ப 2 வருஷம் தேடனா இன்ன வரைக்கும் ஒவ்வொரு இதுலயும் அந்த படிப்பு நான் என்ன வச்சிருக்கான் அல்லாஹ் வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு உண்மை இருக்கு, அதை நம்ம எப்படியாவது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ட்டு அதை தேடும் போது இறைவனோட என்னால என்பளுக்கு எந்த சக்தியும் கிடையாது, இறைவன் நமக்கு அதை புரிய வைக்கிறான். இதுக்கு இதுதான், இதுக்கு இதுதான் அதை புரிய வைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு வந்து எனக்கு தெரிவிக்கிறான். அந்த மாரி தான் இப்போ பைபிளை இந்து வேதத்தை பத்தி சொன்னா, ரெண்டாவது பைபிள்னு சொல்லிட்டேன், மூணாவது திருக்குரான். திருக்குரானை பாருங்க எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து இறைவன் எங்க இருக்கிறான்? இறைவனை வந்து சராசரி பார்க்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது. எங்க இருக்கான்? 70 திரைக்கு அந்தாண்ட இறைவன் இருக்கிறான். வானத்துல 7 வானம் தாண்டி, 7 வானம் தாண்டி 70 திரைக்கு அந்தாண்ட இறைவன் இருக்கான். 70 திரைக்கு இந்தாண்ட ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரேல் வானவர் இருக்காங்க. அவங்கள்ட்ட அல்லாஹ் இறைவன் வந்து சொல்றான். அல்லாஹ் சொல்லி அந்த வேதத்தை அதை கொண்டு வந்து நபி நம்ம நபி நபி சலாம் முகமது நபி சலாம் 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 அவங்கள்ட்ட ஓதி காமிக்கிறாங்க. அவங்களும் எழுத படிக்க தெரியாது, அவங்க மனனம் செய்யறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு உள்ளத்திலையும் பாதுகாத்தான். இதுதான் ஏன்னா உள்ளம் வந்து அவனோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. எதை பாதுகாக்கணும் எதை மறக்கடிக்கணும்னு அவன் தானே முடிவு பண்ணணும். எல்லாமே அவனோட, நம்ம நாடி நரம்பு மூளை எல்லாமே அவனோட கண்ட்ரோல் தானே இருக்கு. அதனால அந்த வேதத்தை வந்து உள்ளத்துல பாதுகாத்தான். பாதுகாத்து எப்படின்னா ஒவ்வொரு 22 வருஷம், 22 22 23 வருஷமா அவங்க கொண்டு வந்து கொடுக்க கொடுக்க அந்த காலத்துக்கு ஏத்த மாரி கொடுக்க கொடுக்க அல்லாஹ்ட்ட இருந்து அந்த தகவலை கொண்டு வந்து எப்படி பைபிள்ல சொன்ன மாரி நீ அங்கேயே இருந்துக்க, நான் பணத்தை இங்கேயே வச்சுக்கிறேன், உன் உள்ளத்துல போட்டுக்க, நீ எழுதிக்க, உனக்கு பணம் கொடுத்தாச்சு, நீ எழுதிக்க, 10 கோடி ரூபாய் நீ வாங்கிட்ட, ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது. ஆனா இங்க எப்படி குரான்ல எப்படி சொல்லப்படுது, பணத்தையும் கொடுத்தாச்சு, கொண்டு போய் முகமது நபிட்டும் கொடுத்துரு. உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், இந்த பணத்தை புரியறதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன். அப்படி கொடுக்கப்பட்டு நம்ம வந்து நபி வேதத்தை கொண்டு வந்து நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்து மனனம் செஞ்சு எழுதப்படுது. இப்படி அது ஒரு ப்ரூஃப். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்கவுங்க மொழியில மொழிபெயர்த்து பண்ணிக்கிறாங்க, ஏன்னா படிக்கலாம். ஆனா இறை வணக்கம்னு வரும்போது அந்த எப்படி நபி ஓதி காமிச்சாங்களோ, அல்லாஹ் எப்படி ஓதணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ, இன்ன வரைக்கும் இந்த உலகம் நம்ம தோன்றப்பட்ட காலத்திலேருந்து அந்த நபி நம்ம வேதங்கள் கொடுக்கப்பட்ட காலத்திலேருந்து அந்த வேதத்தை ஒரு எழுத்து ஒரு பிசுரோட மாற்ற முடியாது. ஏதாவது மனிதன் பிழை பண்ணலாம் எழுதும் போது, ஆனா ஒரு பிசுரோட மாற்ற முடியாம அந்த அளவுக்கு அந்த வேதத்தை மீற முடியல பாருங்க. ஏன் தமிழ்ல இருக்கிறவங்க தமிழ்ல ஓத வேண்டியதானே, இல்ல கர்நாடகாவில் இருக்கிறவங்க, இல்ல ஹிந்தியில இருக்கிறவங்க, இந்தியாவில் எவ்வளவு மொழி இருக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஓதலாமே, படிக்கலாம், எழுதி வச்சுக்கிட்டு மொழிபெயர்ப்பு பண்ணி படிக்கலாம். ஆனா இறைவேதம் அங்க தொழுவ நடக்கும் போது அந்த அரபுல தான் ஓதி ஆகணும். அதுல இன்னொரு விஷயமும் அல்லாஹ் இறைவன் வந்து படிப்புன்னு வச்சிருக்கான். என்னன்னா, யாரு வந்தாலும், இப்போ இங்கிலீஷ்காரங்க வந்தாலும் இல்ல ஒரு மலாய்க்காரங்க, எந்த நாட்டு மொழி மாற்று மொழிக்காரங்க வந்தாலும் வாங்க சொன்னா தொழுவ நடந்த மாதிரி சரி வாங்க சொல்றாங்க, நம்ம தொழுகைக்கு போனோம், இந்த மாரி தெரிஞ்சுக்கணுத்துக்காக அது ஒரு படிப்புன்னு வச்சிருக்கான். இந்த வேதத்தையும் நம்மளால மீற முடியாது. இதுதான் இறை வேதங்கிறது. அவன் வேதத்தை நம்மளால ஏதாவது மீறி தொழுவ முடியுமா? யாரோ இன்ன வரைக்கும் முயற்சி பண்ணாலும் முடியாது. படிக்கலாம், எழுதி எழுதி வச்சுக்கிட்டு போய்கிட்டு அர்த்தங்களை எடுத்து இதெல்லாம் படிக்கலாம். இது ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சுது. இந்த மாரி இருக்கிறப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் இருக்கிறப்ப ஒவ்வொரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயேசு இருக்கார் பாருங்க, ஈசா நபி. அவங்கள வந்து அல்லாஹ் எதுக்காக நம்ம மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வயிற்றுல வந்து ஒளியால படைச்சான். அவன் வந்து எதுக்காக படைச்சான்னா, அல்லாஹ்வோட இப்ப நாம முன்னாடி சொன்ன மாரி ஒவ்வொரு படைப்புலையும் ஒவ்வொரு படிப்புன்னு இருக்கு. அந்த வந்து ஈசா நபி எதுக்கு வந்து அந்த மாரி பார்த்தானா, எந்த ஒரு ஆணோட தொடர்பு இல்லாம மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெண் வயித்துல படைச்சான். நான் நினைச்சா ஒரு உயிரை எப்படி வேணாலும் படைக்க முடியுங்கிறது ஒரு உண்மையை வச்சிருக்கான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்ன வரைக்கும் 2000 வருஷம் மேல ஆயிடுச்சு, இன்னும் உயிரோட இருக்காங்க. இது ஏன்னா இப்ப முகமது நபிக்கு முன்னாடியே வந்தவங்க இவங்க, ஈசா நபி இருக்காங்களே முன்னாடியே வந்தவங்க. எவ்வளவு பக்காவா எவ்வளவு அவ்வளோ கொஞ்சம் யோசிச்சா போதும். இறைவன் கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த அறிவை கொஞ்சம் யோசிச்சோம்னா, அது ஒரு 10 நிமிஷம் யோசிச்சாலே அதை நமக்கு மேலே விளங்க வச்சிருவான். என்ன இதுல உண்மை இருக்கு, ஏன் இப்படி செஞ்சா, எதனால இப்படி படைச்சிருக்கான்ல, எதுக்கு இந்த ஒவ்வொரு படைப்புலையும் இருக்கு. இப்ப இந்த மாரி நான் ஒவ்வொரு உயிரையும் இந்த மாதிரியே நம்ம படைச்சிட்டோம்னு நினைச்சிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரையுமே இப்படியே படைச்சிடறான். எந்த ஒரு ஆணோட தொடர்பு இல்லாம ஈசா நபியை மாதிரியே படைச்சிட்டானா ஆணுக்கு பெண்ணுக்கு என்ன சந்தோஷம் இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுத்துக்காக தான் ஒவ்வொரு படைப்பிலும் படிப்பினை வச்சு அல்லாஹ் படைச்சிருக்கான். அது வந்து நான் நினைச்சா எப்படி வேணாலும் ஒரு உயிரை படைக்க முடியுங்கிற ஒரு உண்மை. ரெண்டாவது, இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. சராசரி கல்யாணம் ஆகி நிக்க ஆகி குழந்தை பிறந்தா ஒரு 50, 60, 70, 80, 100 இல்லை 110 வச்சுக்கிங்க, இது வந்து இறந்தே ஆகணும். ஆனா 2000 இன்ன வரைக்கும் அவங்க உயிரோட இருக்காங்களே, அது ஒரு படிப்புன்னு வச்சிருக்கான் பாருங்க. எவ்வளவு ஒவ்வொரு விஷயமும் எவ்வளவு அழகா வச்சிருக்கான் பாருங்க. அதே மாதிரி ஜாதி சொன்ன பாருங்க, ஜாதிங்கிற ஒரு டாபிக்கும் ஒரு படிப்புனம் தான். அந்த ஜாதிங்கிறது வந்து ஜாதிங்கிறது என்ன, அந்த ஜாதி ஒரு அதாவது எஸ்ஐங்கிறோம், பறையருங்கிறோம், பள்ளங்கிறோம், சக்கிலிங்கிறோம், தேவருங்கிறோம், ஐயர் ஜாதிங்கிறோம், இவ்வளவு ஜாதியெல்லாம் சொல்றோம். இந்த ஜாதிங்கிறது ஒரு படிப்பினை தான். ஒரு மாணவனுக்கு பரீட்சை எழுத போனா கொஸ்டின் தாள் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டின் தாள் போலதான் இந்த இது. இந்த கொஸ்டின், அந்த ஜாதிங்கிறது இந்த கொஸ்டின் தாள் தான். அந்த கொஸ்டின் தாளை வச்சுக்கிட்டு நான் வந்து ஆன்சர் எழுத மாட்டேன். அந்த கொஸ்டின் தாள் எதுக்காக கொடுத்துருக்கான்? பரீட்சை ஆன்சர் எழுதணும். நீ இந்த 3 வேதத்துல நீ கண்டுபிடிச்சி உனக்கு எது உனக்கு நேர்மை எது அதுலயும் படிப்பினை வச்சிருக்கோம், எது இதுல எப்படி கொடுக்கப்பட்டதோ படிப்பினை இருக்கு, அதை நீ கரெக்டா கண்டுபிடிச்சி வந்தா நீ வெற்றி பாஸ் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம், வெற்றி அடைஞ்சிடலாம், சொர்க்கத்துக்கு வந்துடலாம். இல்லைன்னா உன்னோட இஷ்டம். இன்னொரு இஷ்டம் என்ன வச்சிருக்கான்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இதையும் நம்மளை வந்து கட்டாயப்படுத்தல. உன்னோட 3 வேதத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன், உன்னோட உனக்கு எது பிடிச்சிருக்கா, உனக்கு இந்த ஜாதி தான் பிடிச்சிருக்கா போய்க்க, அதுக்கும் நான் குறுக்க நிக்கலாம். ஆனா அதை நல்லா தெரிஞ்சுக்க, எது எதுக்கு கொடுக்கப்பட்டது 3 வேதத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அது எனக்கு கௌரவமா இருக்கு, இது வந்து எனக்கு நல்லா ஒரு மரியாதை கொடுக்குது, நல்லா அந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குதுன்னா நீ அதே ஃபாலோ பண்ணிக்க. ஏன்னா எந்த மாணவனும் ஒரு கொஸ்டின் தாள ஆன்சர் எழுதாம அதுல உள்ளதை மட்டும் பிரிண்ட் அடிச்ச மாதிரி எழுதி வச்சானா அவன் பாஸ் பண்ண முடியுமா? என்ன எத்தனை எழுதுனாலும் எனக்கு இது நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, நான் பதிலாக எழுத மாட்டேன், இந்த ஆன்சர் இதை மட்டும் எழுதி கேள்வியை மட்டும் எழுதி வச்சு நான் பாஸ் பண்ண முடியுமா? ஃபெயிலாக தான் போக முடியும். அதேமாரி 3 பருவத்தை எதுக்கு கொடுத்துருக்கான்? மூணு முறை எதுக்கு படிச்சு வைக்கிறாங்க? 3 குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். நான் இப்போ வந்து 34 வயசு, ஒரு 30 30 பிரிச்சிங்க, இல்லை 25 25 பிரிச்சிங்க. நான் 34 இளமை பருவத்தை, அதாவது குழந்தை பருவம் தாண்டி இளமை பருவத்துக்கு போயிட்டேன், மலேசியா போனேன்னா. ரெண்டாவது அதாவது அரையாண்டுலே நான் அதை கண்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இறைவனை வந்து நம்ம ஏதோ சராசரி எந்திரிச்சோம் கும்பிட்டோம்ட்டு போயிடாம இறைவனோட படைப்புகளை உணரணும். இறைவன் எவ்வளவு மகத்தானவன், எவ்வளவு சக்தி உள்ளவன், எவ்வளவு ஒரு கருணை உள்ளவன், அவனை வந்து ஏங்கணும். அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கணும். அவனை நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, உன்னை காலையில எழுப்பி நம்மளை வந்து அந்த பாத்ரூம் போனா நம்மளை தூய்மை படிக்கிறதுக்காக அந்த தண்ணியிலலாம் என்ன பண்ண முடியும்? எவ்வளவு அற்புதமா நம்மளை பார்த்துக்கிறான். அந்த மாதிரி யோசிங்க. இன்ஷால்லா எல்லாரும் நல்லபடியா அல்லாஹ் வந்து இறைவனோட வந்து குறிக்கோள் எப்படின்னா எப்படியாவது எல்லாரும் சொர்க்கத்துக்கு வந்துடணும் தான் டைம் கொடுக்குறான். நல்லா யோசிங்க, பக்காவா ப்ரூஃப் வச்சிருக்கான். எனக்கே படிக்காதானா எவ்வளோதோ ப்ரூஃப் நல்லா தெரியுது. இது படிச்சவங்க மட்டும்தான் இறைவேதத்தை தெரிஞ்சுக்க முடியும்ங்கிறதுலாம் கிடையாது. படிக்காதவங்களும் தெரிஞ்சுக்கலாம், படிச்சவங்க அதை சொல்லும் போதும் அதை தெரிஞ்சுக்கலாம். அதுலயே நான் அத்தாச்சி வச்சிருக்கேங்கிறது நான் இப்போ உங்களுக்கும் சொல்லிட்டேன். எவ்வளவு ப்ரூஃப் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இந்த குரான், திருக்குரான் வந்து இந்த குரானை வந்து நான் முன்னாடிலாம் படிக்க தொட்டாலே என்னை தொட விட மாட்டாங்க. நான் வேலை பார்த்த அந்த முஸ்லீம் வீட்டில் தொட விட மாட்டேன், நீ தொடாதாடா தொடக்கூடாடா. ஏன்னா அவங்களுக்கே தெரியல இது வந்து எல்லாருமே வந்து படிக்கணும் இறைவனோடங்கிறது. ஏன்னா நபி என்ன சொல்லியிருக்காங்கன்னு அவங்களே வந்து அவங்கள குறை சொல்லல, அவங்க கொஞ்சம் சரி இவனு படிச்சாதானே உண்மை தெரியுங்க, அந்த விஷயத்த இது பண்ணலை. அதனால இன்ஷால்லா இது எல்லாரும் படிங்க. இந்த கீழே கொடுக்கப்பட்ட திருக்குரானை படிச்சு கீழே கொடுக்கப்பட்ட நம்பர் கான்டாக்ட் பண்ணி நல்லபடியா படிச்சு வெற்றி இந்த உலகத்திலையும் வெற்றி அடைஞ்சிடலாம், மறுமையிலையும் வெற்றி அடைஞ்சிடலாம். அழிவே இல்லாத வாழ்க்கை மறுமை உலகம்தான். இது வந்து டோட்டலா அழிஞ்சிடும். இன்னும் கொஞ்ச நாள் தான், 100 வருஷமோ 150 வருஷமோ எல்லாம் நெருங்கிடுச்சு. ஈசா நபி வர நாளும் நெருங்கிடுச்சு, அதாவது இயேசு வர டைமும் நெருங்கிடுச்சு. அதனால இன்ஷால்லா எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க. இறைவன் கொடுத்த அறிவை செல்லு வாங்குறதுக்கும் படிக்க வேற ஏதோ வீடு வாங்க போனா இந்த வீடு நல்லா இருக்கு, எல்லா வீடும் இது பாக்குறீங்களா, இது மட்டும் எல்லாத்துக்கும் ஒத்து பாக்குறீங்களா, இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா, வீடு வாங்கினா டாக்குமெண்ட் கொண்டா, வில்லங்க சட்டி கொண்டா, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் தர்றீங்களா? அதே மாரி இறைவன்கிறது நம்ம பெரிய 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 ஒரு ப்ரூஃபை கொடுத்துருக்கிறது. அவனை நம்ம பார்க்கவும் முடியாது, தொட முடியாது. அது பெரிதான் பெரிய நமக்கு ஆதாரம். இந்து வேதத்திலே என்ன சொல்லுது, இறைவன்கிறது அவனை வந்து நம்ம வந்து இறைவன் வந்து ஒருவன் தான், அவனுக்கு உருவம் கிடையாதுன்னு இந்து வேதத்திலையும் சொல்லுது. அப்ப எல்லாமே இந்து வேதத்துமே மூணுமே இந்து வேதத்தை மாதிரி இருந்தா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அதனாலதான் மூணு வேதத்தை கொடுத்துருக்கான். இந்து வேதம், கிறிஸ்தவ வேதம், இஸ்லாம் வேதம், மூணுமே இந்த இறைவன் தான் கொடுத்துருக்கான். அது வந்து பக்காவா ப்ரூஃப் தேடுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கு அந்த அந்த ஆற்றலை கொடுப்பான். அந்த உண்மையை எடுத்து நல்லபடியா வந்து இன்ஷால்லா இங்கேயும் நல்லா வெற்றி அடைஞ்சு மறுமையிலும் வெற்றி அடைஞ்சு இறைவனோட அன்புக்கு எப்பவுமே ஏக்கத்திலே இருங்க இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாம் உள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு புகழ் அனைத்தும்.